ஸ்ரீ குருப்யோ நம. ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்காக்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாஹந்தோ மத்காரியம் சாதிக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி, எதிரிகள் தொல்லையால் படாத பாடு படுறோம். யார் எதிரி? முதல்ல நமக்கு நாமே எதிரி, நம் மனமே நமக்கு எதிரி, நம் உடலே நமக்கு எதிரி. அதுக்கப்புறம் நம்மளுடைய செய்கைகள்னால், என்னுடைய பேச்சால், என்னுடைய செயலால் நான் தான் எதிரி உருவாக்கிக்கிறேன். பேசினால் உருவாக்கிக்கிறேன், அல்லது என்னுடைய வளர்ச்சினால் உருவாக்கிக்கிறேன். நான் வளரும் பொழுது வேறொருவரை நான் அமுத்திட்டு தான் மேலே வந்தாகணும். இதுதான் எதிரிகள். இந்த எதிரிகள் தொல்லை எல்லாருக்குமே எதிரிகள். எதிரி இல்லாதவன் யாராவது உண்டா? ஒரு கட்சி இருந்துன்னா அதுக்கு ஒரு எதிர்கட்சி இருக்குது, ஆளுங்கட்சி இருந்தால் ஒரு எதிர்கட்சி இருக்குது. நல்ல அர்த்தம் இருந்தால் கெட்டவன் ஒன்று இருக்கணும், நெகட்டிவ்னா பாசிட்டிவ் இருக்கணும், இல்லைன்னா பாசிட்டிவ்னா நெகட்டிவ் இருக்கணும். நல்லது கெட்டது, ராவணன் ராமன் இப்படி இருந்துகிட்டே தான் இருக்குது. அலுவலகம், அக்கம் பக்கம் எல்லாருக்கும் நம்ம கூடயே இருந்து குழி தோண்டுவாங்க இல்லையா? எதிரிகள் தொல்லை கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. எல்லாமே தொல்லைகள் தான், வாழ்க்கையே அப்படி தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா? தெரிந்த எதிரியாக இருந்தாலும் நமக்கு மு முன்னாடியே அவன் நமக்கு ஆப்போசிட்டாக பண்ணிகிட்டு இருப்பான். இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்டா இப்படி பண்ணான்னு பிடிச்சி கேட்கவும் முடியாது. அப்படி சிக்கிப்போம். தீராத தொல்லைகள், தீராத தடைகள், பக்கத்தில் உட்கார்ந்து கொன்று எடுக்கிறது. நம்ம இப்போ நம்மளை பண்ணமும் விடமாட்டானுங்க, இவனுங்களும் பண்ண மாட்டானுங்க. நல்லதை செய்யவே தடைகள் வரக்கூடிய எதிரிகள் உண்டு. அதை எப்படி அவன் மாத்திரம் பண்ணலாம்? நாங்களும் சேர்ந்தாதான் பண்ணணும்னு போய் அந்த காரியத்தை தடை பண்ணுறது. நல்லதையும் செய்ய விட மாட்டானுங்க, கெட்டதையும் செய்ய விட மாட்டானுங்க, கூட இருந்துகிட்டே இம்சிக்கிறது. இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சமாளிக்கணும். நம்ம பக்கமே எதிரிகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க திரும்பி கூட பார்க்கக்கூடாது. எளிய ஆன்மீக பரிகாரங்க, அது பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. என்ன பண்ணணும் எதிரிகள் தொல்லை விலக? வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நாம் எடுக்கும் முயற்சிகள், இது என்னுடைய சுயநலம். பொதுநலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒரு கோவில் குளம் சார்ந்த விஷயங்கள், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்கள், இது சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் தடை ஏற்படுத்துறதுங்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் பல வழிகளில் அவங்க வந்து நமக்கு தடைகளை உருவாக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நாம் நினைத்த இலக்கை நம்ம அடைய முடியாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, இப்படி எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குங்கிறவங்க வாழ்வில் முன்னேற முடியலை, என் முன்னேற்றம் தடையாகுது, என்னோட நிம்மதி இழக்குது, என்னால் படிக்க முடியல, என்னை டிஸ்டர்ப் ஆகிறேன், நான் ஏதோ தொல்லை என்னை பண்ணிகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்களே இருக்கலாம், சொந்தக்காரனே இருக்கலாம்.
தெரிஞ்சு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இருக்கிறப்போ இதுக்கு நமக்கு தெய்வம்தான் துணை. இப்படி இருக்கிறவங்க திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் ரொம்ப பிரபலமான கோவில். கோட்டை மாரியம்மன் முக்கியமாக சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில். ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறவங்க அல்லது பரிவர்த்தனம் பெற்றவங்க, சந்திரனோட நட்சத்திரத்தில் சுக்கிரன், சுக்கிரனோட நட்சத்திர தன் சந்திரன் இருக்கிறவங்களுக்கும் மாரியம்மன் வழிபாடு சிறப்புங்க. இதில் முக்கியமாக சிம்மராசியில் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த திண்டுக்கல் மாரியம்மன் ரொம்ப சிறப்பு. இந்த கோட்டை திண்டுக்கல் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு பரிகாரம் தாங்க, அது மாத்திரம் சென்றால் போதும். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் மூர்த்தி சிறியதுனாலும் கீர்த்தி பெரியதவர். மாரியம்மனுடைய அனுகிரகம்ங்கிறது அவ்வளோ அற்புதமான ஒரு அனுகிரகம். அந்த கோயில் பிரகாரமும் பெரிது, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமும் பெரிது. எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும் என்று அந்த மாரியம்மன் இடத்துல மனமுருகி பிரார்த்தனை செய்ய என்னைக்கு போகணும்? சனிக்கிழமை அன்னைக்கு போகணும். சனிக்கிழமை அன்னைக்கு சென்று இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. என்ன பண்ணணும்? பரிகாரம் செய்வதற்கு என்ன வேணும்? அதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் துணியில் ஒரு பதினோரு ரூபா காணிக்கையை முடிஞ்சு கோரிக்கை வை வைக்கணும். அம்மா எனக்கு இத்தனை எதிரிகள் இருக்காங்கம்மா, தாயே மாரியம்மா மாரியாத்தா என்னோட குறைகளெல்லாம் நீங்கணும் அம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி மஞ்சள் துணியில் அந்த பதினோரு ரூபாய் எடுத்து வச்சிடுங்க. என்னோட வேண்டலை நிறைவேற்றி எதிரிகள் தொல்லையெல்லாம் தீர்த்து கொடுமா தாயே அப்படின்னு கோட்டை மாரியம்மனிடம் வேண்டிக்கிட்டு அவளிடம் அனுமதி முதல் பெறணும். போகிறதுக்கு முன்னாடி இந்த கட்டி வைக்கிறது காணிக்கை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும். கோவிலுக்கு போகும்போது எட்டு தேங்காய், எட்டு தேங்காய், எட்டு எலுமிச்சம்பழம், எட்டு ஊமத்தங்காய், சரிங்களா? எட்டு தேங்காய், எட்டு எலுமிச்சம்பழம், எட்டு ஊமத்தங்காய், எட்டு குமட்டிக்காய், குமட்டிக்காய்னு ஒன்று இருக்கு, எட்டு குமட்டிக்காய். இது எல்லாம் அளவில் சற்று பெரியதாக வாங்கி கொண்டு போங்க. எப்படி சபரிமலைக்கு இருமுடி கட்டிட்டு போகிறோமோ, கட்டுவதற்கு தயார் செய்து கொண்டு போகிறோமோ, அது போல தேங்காயின் வெளிப்புறத்தில் உள்ள நாரெல்லாம் சுத்தமாக்கி சுத்தமாக நல்ல முழுக்குன்னு இருக்கணும் அந்த தேங்காய். அந்த தேங்காய் மீது உங்கள் பிரச்சனையை எழுதணும். இந்த தேங்காயை அம்மனின் பாதத்தில் வைத்து நம்முடைய பிரச்சனையை சொல்லி வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு அந்த கோவிலுக்கு செல்லும்போது கூட சிறிய ஒரு அருவாளும் கொண்டு போகணுமாமா. அருவாளும் கொண்டு போய் கோயில் பிரகாரத்தை தேங்காய் பழம், தேங்காய், எலுமிச்சம்பழம், ஊமத்தங்காய், குமட்டிக்காய் இதையெல்லாம் அங்குள்ள உடச்சி குப்பை தொட்டியில் போட்டுட வேண்டும். போட்டுட்டு அங்கே குளிக்கிறதுக்கு வசதி இருந்தால் குளித்து விட்டு அல்லது கை கால்களையாவது கழுவி விட்டு மறுபடியும் கோயிலுக்குள்ளே சென்று பிறகு இரண்டு அர்ச்சனை தட்டுகள் வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு உங்கள் பேரில் ஒன்றும் எதிரியோட பேருக்கும் ஒன்றும் சேர்த்து பண்ணிட்டு அர்ச்சனை செய்துக்கும் கொடுக்க பிரசாதத்தை எதிரி பேரில் பண்ணின அர்ச்சனை பிரசாதத்தட்டை அங்கே கோயிலே விட்டுட்டு வந்துடுங்க. உங்கள் பேரில் பண்ணின பிரசாதத்தை மாத்திரம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரத்தை அங்கேயே போய் பதினோரு நாள் செய்யணுமாமா. இந்த பரிகாரத்தை பதினோரு நாள் செய்ய வேண்டும். முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போய் இந்த தீராத பிரச்சனை தீர இந்த மாரியம்மன் கோவில் வா மாரியம்மன் கோவிலில் நம்மளுடைய வாழ்வில் வெற்றி பெற, நம்மளுடைய எதிரிகள் தொல்லை நீங்க தொடர்ந்து பதினோரு நாட்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் நம்மளுடைய எதிரிகளினுடைய தொல்லைகளெல்லாம் நீங்கி நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனுடைய ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். ஒரு முறை போய் அங்கே பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் நம்ம தொடர்ந்து பத்து நாட்கள் வந்து அங்கே பூஜைகளை செய்ய நமக்கு எதிரிகள் தொல்லை எல்லா விதமான தொல்லைகளும் நீக்கக்கூடியதாக அன்னை ஆதிபராசக்தியான மாரியம்மன் அருள்வாள். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.